கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தை கேட்போம். தேவனுக்கு அடிபணிந்து பயந்த உங்களை வெளியே கொண்டு வந்து கொழுத்த கன்றுகளைப் போல மாற்றுகிற கர்த்தர். அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்துட்டா போதும். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் ஒளிக்கும், அவன் செட்டைகளின் கீழ் அதன் செட்டைகளின் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். உங்களை கொழுத்த கன்றுகளைப் போல செல்வமாய் செழிப்பாய் மாற்ற கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். வெளியே கொண்டு போய், அப்ப இதுவரை அடிமைத்தனத்தில் இருக்கலாம், அடைக்கப்பட்டிருக்கலாம், அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், கடன் வாங்கி அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், ஒரு வியாதியினால வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம், நிந்தனையினால வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். சிலர் பாருங்க, வெளிநாட்டுக்கு போக America, England, Canada, Australia, New Zealand, இப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கும் போகிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கலாம். அதில் IELTSல எதிர்பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிறேன், நல்ல மதிப்பெண் கொடுப்பார். கல்ஃப் கண்ட்ரிஸ் போகணும்னு நினச்சிருப்பீங்க. உங்களை வெளியே கொண்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல கர்த்தர் வளர செய்ய கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். நெகேமியா 9:25 அவர் சொல்லுவார், கட்டாத பட்டணங்கள், நீங்க சகல உடமைகளை கூட வீடு, நீங்க வெளியே போய் கொழுத்து திருப்தியாகி புசித்து அப்பூரித்து போவீங்கன்னு நான் உங்களை அப்படி வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிக்க அவர் சித்தமாக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, செட்டை கீழே ஆரோக்கியம் இருக்கு. அப்படியே நாமத்துக்கு பயந்து காலையில அதிகாலையில குடும்ப ஜெபம் பண்ற குடும்பங்கள், இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுடையதாக இருக்கும். ஓய்வு நாளை சரியா ஆசீர்விப்பீங்க. உங்களை பூமியின் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுகிற கர்த்தர், அந்த கர்த்தர் சொல்லுகிறார், செட்டைக்குள்ள ஆரோக்கியம் உங்களை தான். உங்க பிள்ளைகள் எப்படி ஒரு யெகூவுடைய பிள்ளைகள் 4 தலைமுறைக்கு உயர்ந்திருந்தார்களோ அதே போல உங்க பிள்ளைகள் 4 தலைமுறைக்கு செழிப்பாயிருப்பாங்க. அப்படி கர்த்தர் உங்களை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற ஒவ்வொருவரையும் வெளியே கொண்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல மாற்றி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.